வீட்டில் வந்து 2 நாளாக வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேரு. வீட்டில் இருக்கிறவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க துணியை துவைச்சிட்டாங்க. கொஞ்சம் துணியை மட்டும் பாக்கி வச்சுட்டாங்க. ஃப்ரீயாக இருந்தால் போய் வாய்க்காலில் போய் துவைச்சிட்டு வாங்கன்னாங்க. சரின்னு கடையில் பக்கத்தில் இருக்க கடையில் போய் சோப்புலாம் வாங்கிட்டு, சரி நம்ம வந்து ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு மாதிரி எங்கள் ஊருக்கு ஆற்றுக்கு போகணும் அப்படின்னா இங்கே எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி தான் போய் ஆகணும். டூ வீலர் எடுத்துக்கிட்டு துணியெல்லாம் ஒரு மூட்டையை கட்டிக்கிட்டு அப்படியே மெயின் ரோட்லலாம் போயிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு வந்து ஒரு ரொம்ப தூரம் போய் ஆகணும். வரப்பள்ளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோபி ஆறு வந்து ஓடுது. சரின்னு சொல்லிட்டு அங்கே எதுக்கு அங்கே போனோம் அப்படின்னா அங்கே புல் தரையாட்டம் இருக்கும். துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய வச்சுட்டு வரத்துக்கு சௌகரியமான இடம், அழகாகவும் இருக்கும், தண்ணி சுத்தமாகவும் இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்காது. சரி, அதனால தான் அந்த இடம் நான் வந்து நாங்கள் செலெக்ஷன் பண்ணிவிட்டு அப்படி போனோம். ஆனால் இந்த துணியெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து வாஷிங் மிஷின் வாங்காததுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் வந்து அந்த பெட்ஷீட்டு துணியெல்லாம் துவைச்ச அனுபவம் இருக்குது. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி துணி துவைக்கிறது வந்து உடம்புலாம் கொஞ்சம் ஒத்துழைக்கலை, கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, வேறு வழி இல்லை, ஏன்னா அந்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் நம்ம தான் துவைச்சாகணும். அப்படி தான் வந்து இது கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம துவைச்ச அனுபவம்லாம் இருக்குது. கிராமத்துலலாம் துவைச்ச அனுபவம். அதுவும் இந்த பெட்ஷீட்லாம் வந்து ஓடுற தண்ணியில் கல்லில் வந்து அடித்து துவைச்சா தான் அழுக்கெல்லாம் போகும். ஆனால் இப்போ தான் வந்து வாஷிங் மிஷின் வந்துடுறதுனால அந்த நம்ம வந்து துவைக்கிறதுக்கு நேரமும் இல்லை, துவைக்கிறதும் இல்லை. சரி, துவைச்சிட்டு அங்கேயே வந்து இந்த பெட்ஷீட்லாம் 2 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் முனையை பிடிச்சி இழுத்து நல்லா புழிஞ்சி அப்படியே அந்த புல் தரையில் அப்படியே காய வச்சோம்னு வச்சுங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணால் போதும், துவைச்ச துணியெல்லாம் வந்து அப்படியே காஞ்சிரும். இது மாதிரி முன்னாடிலாம் வந்து நாங்கள் அப்படியே பண்ணியிருக்கிறோம். நிறையா அனுபவம்லாம் இருக்குது. அந்த அனுபவம் வந்து திருப்பி ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு திருப்பி கிடச்சிது, இந்த மாதிரி துணி துவைக்கிற அனுபவம். சரி, அங்கெல்லாம் காய வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் காயிற வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னா அந்த ஆற்றுலேயே வந்து கொஞ்ச நேரம் குளிக்கிறது, டைம் பாஸ் பண்ணுறது. அப்படியே குளிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த ஆற்றுல இருக்கிற பாறை மேலே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்து அப்படியே காய வைக்கிறது. ஏன்னா உடம்பெல்லாம் காய வைக்கிறது. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம புல் தரையில் வந்து காய வச்ச துணியெல்லாம் காயும். சரி, துணியெல்லாம் வந்து ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஒரு பெட்ஷீட்டுக்குள்ளே எல்லா துணியும் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி, அப்பாடா ஒரு வழியாக வந்து துணியெல்லாம் துவைச்சாச்சு. சரின்னு சொல்லிட்டு துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு டூ வீலர் எடுத்து அப்படியே ஊருக்குள்ளே அப்படியே கிளம்பிட்டோம். மொதல் வேலையாக வந்து இந்த வாஷிங் மிஷினை வந்து போய் ரிப்பேர் பண்ணணும்.